உங்கள்கிட்ட ஒரு தாக்கா பேசணும் அத்தை.
சொல்லுமா, என்ன பா சொல்லு.
கோ கோவப்படாம கேளுங்க அத்தை.
ஒன்றும் கோவப்படலை, கோவப்படாமல் சொல்லு.
இது இது அந்த இடம் வாங்குறத பத்தி சொன்னீங்களே அத்தை.
ஆமாம்,
நானும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரித்தேன். இந்த மாதிரி நகை அடகு வைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா சொல்லியிருக்காப்புல.
சரி. ஆ
போய் நகை என்ன என் பீரோல இருந்து நகை எடுத்துட்டு வரேங்கன்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கையில அம்மா நகையை எடுத்துருவோண்டி அப்படின்னாரு.
ஆ
நான் என்ன சொன்னேன், சரிங்க எடுத்துருவோம், அத்தைகிட்ட போய் சாவி வாங்கிட்டு வாங்க எடுத்துருவோம் அப்படின்னதுக்கு, எதுக்கு அத்தைகிட்டலாம் சொல்லிக்கிட்டு நம்ம போய் எடுத்துருவோம், எனக்கு சாவி எங்க இருக்குன்னு தெரியும், நான் எடுத்து கொடுக்குறேன், நீ வந்து எடுத்துக்க அப்படின்ட்டாரு.
ஆ ஆ என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லு.
அதுக்கப்புறம் அவரா உங்க ரூம்குள்ள போய் சாவி எடுத்து பீரோ திறந்து நகை எடுக்கிறாரு. சரி முழிச்சிருவீங்க, அந்த பீரோ சவுண்டுக்காவது முழிச்சிருவீங்கன்னு பார்த்தா, ஆனா நீங்க தூங்குறீங்க. எப்பா உங்க ஊரு கொரட்டை எங்க ஊரு கொரட்டை இல்ல, அப்படி கொரட்டை விட்டு தூங்குறீங்க நீங்க.
கொரட்டை தானடி விட்டேன், உயிரே விட்டேன். ரெண்டு எத்து எத்த வண்டியானே எந்திரிச்சிருப்பேன்ல.
ரெண்டு என்ன நாலு எத்து விட்டேன்.